ஓசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல.
இந்த இடம் ரெடில்ஸ் அடுத்த காரனோடை பஜார்லேருந்து மூன்றரை கிலோமீட்டரில் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஏழ்நூறுவாங்க. Approved இடம் ஏழ்நூறுவாய்க்கு இருக்கிற ஒரே இடம் இதுதான். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா தான். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. Direct sale, no commission, no brokerage. அரை கிரவுண்டும் இருக்குது. அரை கிரவுண்டு வாங்கினா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரும். ஒரு தொள்ளாயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குங்க. கொஞ்சம் கிராஸ் வரும். அது மட்டும் கொஞ்சம் ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி கொடுத்துடலாம். எல்லாமே நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வீடுகள் உள்ள இடத்துலையே ஏழ்நூறுரூவா சதுரடி விலை. இந்த காம்பவுண்டு பக்கத்துலேயே இருக்குது. ஏழ்நூறுரூவா விலையில் இருக்கிற ஒரே இடம் இதுதான். Approved லேண்டுங்க. இன்றைக்கி Approved லேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் கிடைக்கவே கிடைக்காது. வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்கள், உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். ஃபோன் பண்ணுங்கள், நானே இருந்து இடத்த காட்டு.